கவனியுங்கள், நான் ஆப்பிரிக்காவில் நாற்பது வருடங்களாக இருந்திருக்கிறேன். ஆப்பிரிக்கா எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு கண்டம். நான் சொல்வதைக் காட்டிலும் அதிகமாகத்தான் தேவன் நைஜீரியாவில் செய்ததை நான் பார்த்தேன். அது மிகவும் வல்லமையுள்ளது, அது மிகவும் மகிமையானது, மிகவும் அற்புதமானதாக இருந்தது. நான் ஒரு இளம் சுவிசேஷகனாக இருந்தபோது எனக்கு முப்பது அல்லது முப்பத்தி ஒரு வயது இருந்திருக்கும். தென்னாப்பிரிக்காவின் வடபுறங்களில் வட டிரான்ஸ்வெல் என்ற இடத்தில் ஒரு கூட்டம் நடத்தினேன். அது சின்ன கூட்டம்தான், எட்டாயிரம் மக்கள்தான் இருந்தனர். திறந்த வெளியில்தான் கூட்டத்தை நடத்தினோம். எலிஃபண்ட் கிராஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான புற்கள் நடுவில் திறந்த வெளியில் கூட்டத்தை நடத்தினோம். அது யானை போல பெரிதாக இருந்ததால் அதன் பெயர் எலிஃபண்ட் கிராஸ் என்று சொல்லப்பட்டது. அங்கே கடந்து செல்ல சாலை இல்லை. அந்த எலிஃபண்ட் கிராஸுக்குள் புகுந்து என் காரை ஓட்டினேன். நான் தேவனை பற்றி போதித்து சில ஆயிரக்கணக்கான மக்களை அவர் அண்டையில் நடத்தினேன். தேவனுடைய வல்லமையான அற்புதங்களை நாங்கள் பார்த்தோம். நான் சிறிது நேரம் தனியாக இருக்க விரும்பினேன். ஜெனரேட்டர் இன்னும் ஓடிக்கொண்டிருந்தது. நான் அதை அணைத்துவிட்டேன். அந்த இரவு மிகவும் அடர்ந்த இருட்டாக இருந்தது. நட்சத்திரங்கள், நிலா எதுவுமே வானில் காணப்படவில்லை. என் கார் எங்கே இருக்கிறது என்பதை நான் பார்ப்பது கூட கஷ்டமாக இருந்தது. பிறகு நான் கண்டுபிடித்து உள்ளே ஏறினேன். லைட்ஸ் ஆன் செய்துவிட்டு அந்த புற்களின் வழியே ஓட்டி சென்றேன். திடீரென்று ஒரு வாலிபன் எனக்கெதிரே வந்து நின்றான். அவன் கையசைத்து காரை நிறுத்த சொன்னான். நான் காரை நிறுத்திவிட்டு ஜன்னலை கீழே இறக்கினேன். ஏதாவது தவறு நடந்துவிட்டதா, ஏதாவது பிரச்சனையா என்று நான் அவனிடம் கேட்டேன். அப்படி எதுவும் இல்லை. நீங்கள் இந்த வழியாகத்தான் கடந்து செல்வீர்கள் என்று எனக்கு தெரியும். இந்த கூட்டத்திலே இயேசுதான் என்னுடைய இரட்சகர் என்று நான் அறிந்து கொண்டேன், ஏற்றுக்கொண்டேன். நீங்கள் இந்த வழியேதான் செல்வீர்கள். உங்களை சந்திக்க வேண்டுமென்று நான் இங்கே இருக்கிறேன். ஏனென்றால் நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். உன் பெயர் என்ன என்று கேட்டேன். என் பெயர் டேவிட் என்றான். உனக்கு என்ன வயது என்று நான் கேட்டபோது எனக்கு பதினேழு வயதாகிறது என்றான். என்னை இது மிகவும் கவர்ந்தது.
என் காரிலிருந்து வெளியே வந்து லைட்டுகளை எல்லாம் ஆன் செய்து வைத்திருந்தேன். ஏனென்றால் அப்பொழுதுதான் நான் என்ன செய்கிறேன் என்று தெரியும். என் கைகளை அவன் மேல் வைத்த மாத்திரத்தில் அவன் மின்னல் தாக்கியதைப் போலவும் மின்சாரம் தாக்கியதைப் போலவும் முன்னும் பின்னுமாக வளைந்து கொண்டு புதிய பாஷைகளை பேச ஆரம்பித்தான். நான் அடிக்கடி சாட்சியாக சொல்லுகிற அற்புதமான ஒரு காரியம் இது. மிக்க நன்றி, மிக்க நன்றி. நான் என் சொந்த ஊருக்கு போகிறேன் என்று சொல்லி கிளம்பினான். நானும் ஒரு சில மனிதர்களுடன் தங்கியிருந்த என் வீட்டிற்கு வந்துவிட்டேன். இங்கேதான் முக்கியமான சம்பவம் இருக்கிறது. நாலு வாரங்கள் கழித்து வட டிரான்ஸ்வலில் எழுப்புதல் வந்திருக்கிறது என்று மக்கள் சொல்ல கேள்விப்பட்டேன். யார் பிரசங்கிக்கிறவர் என்று கேட்டேன். நீங்கள் அதை நம்ப மாட்டீர்கள், ஏனென்றால் அது ஒரு சின்ன பையன். வல்லமையான அற்புதங்கள் அந்த பையன் மூலமாக நடக்கிறது என்று சொன்னார்கள். அவன் பெயர் என்ன என்று நான் கேட்டதற்கு அவன் பெயர் டேவிட் என்று சொன்னார்கள். நான் வேறொரு இடத்தில் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தேன். பத்தாயிரம் மக்கள் வரை அந்த கூடாரம் தாங்கும். ஒரு நாள் மதியம் என் அறையின் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. நான் திறந்தேன். ஐயா, உங்களுக்கு என்னை ஞாபகம் இருக்கிறதா? நான் தான் டேவிட் என்று சொன்னான். ஆம், எனக்கு உன்னை நன்றாகவே ஞாபகம் இருக்கிறது என்றேன். அன்று இரவு நான் உங்களை விட்டு சென்றதும் என்ன நடந்தது என்பதை சொல்லதான் இங்கே வந்திருக்கிறேன். பொழுது விடுகிற நேரத்தில் அதிகாலையில் நான் என் சொந்த கிராமத்தை நெருங்கினேன். ஒரு தாய் தன் குழந்தையை தூக்கிக் கொண்டு என்னை நோக்கி வந்தார்கள். அந்த குழந்தை அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் சிணுங்கிக் கொண்டும் இருந்தது. ஆனால் எனக்கு அந்த தாயை நன்றாக தெரியும். ஏனென்றால் இதற்கு முந்தின வாரம்தான் அவர்கள் தன் மூத்த பிள்ளையை காய்ச்சலினால் இழந்து போனார்கள். இப்பொழுது இரண்டாவது பிள்ளையும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தது. நான் அந்த தாயை பார்த்தேன். உடனே தேவனுடைய அன்பு என்னை இறுக்கி பிடித்தது. எங்களுடைய வழக்கத்தின்படி நான் அவர்களோடு பேச முடியாமல் இருந்தபோதும் நான் அவர்களிடம் சென்று, அம்மா, நான் உங்கள் பிள்ளைக்காக ஜெபிக்கட்டுமா என்று கேட்டேன். அவர்களும் சரி என்றார்கள். அவன் அந்த பிள்ளைக்காக ஜெபித்தான். உடனடியாக அந்த பிள்ளை அழுவதை நிறுத்தியது. அம்மா, எனக்கு பசிக்கிறது என்றும் சொல்லிற்று. அந்த பிள்ளை முற்றிலுமாக சுகமடைந்தது. அந்த தாய் மிகவும் சந்தோஷமடைந்து ஊர் தலைவரிடத்தில் ஓடினார்கள்.
தலைவரே, நான் என் மூத்த பிள்ளையை எப்படி அடக்கம் செய்தேன் என்று உங்களுக்கு தெரியும். இப்பொழுது என் இரண்டாவது பிள்ளையும் மரணத்துக்கு ஏதுவாக இருந்தது. டேவிட் என் பிள்ளைக்காக ஜெபித்தபோது அது முற்றிலும் சுகமாகிவிட்டது என்றாள். அதற்கு அந்த தலைவர், எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அவள் மிகவும் பலவீனமாகவும் முடமாயும் இருக்கிறாள். தென் ஆப்பிரிக்காவில் மிகச்சிறந்த மருத்துவர்களை எல்லாம் சந்தித்து விட்டேன். ஆனால் யாராலும் அவளுக்கு உதவி செய்ய முடியவில்லை. என் மகளுக்கு ஜெபிக்க டேவிட்டை கூப்பிடு என்றார். டேவிட்டை அழைத்தபோது அந்த தலைவர் வீட்டிற்கு சென்றான். அந்த குடிசையில்தான் என் மகள் இருக்கிறாள். அவள் இதுவரை எழுந்து நடந்ததில்லை. அந்த குடிசைக்குள் போய் என் மகளுக்காக ஜெபி, உன் இயேசு என் மகளை சுகமாக்குவார் என்று அந்த தலைவர் சொன்னார். அவன் சொன்னான், நான் அந்த குடிசைக்குள் சென்றேன். அந்த இருட்டின் வழியாக அந்த பெண்ணை பார்த்தேன். அவள் உடம்பு வளைந்து பின்னிக்கொண்டு இருந்தது. கால்கள் பின்னிக்கொண்டு இருந்தது. நான் அவளிடம் இயேசுவை பற்றி பேசினேன். என் கைகளை அவள் மேல் வைத்தேன். நான் ஜெபிக்க ஆரம்பித்தபோது ஏதோ ஒன்றை முறிப்பது போன்ற சத்தம் கேட்டது என்றான். அவளுடைய எலும்புகளெல்லாம் நேராகுகிற சத்தம்தான் அது என்று நாங்கள் விரைவில் அறிந்து கொண்டோம். அந்த தலைவர் வெளியே காத்து கொண்டிருந்தார். அவருடைய மகள் வெளியே நடந்து சென்றாள். அவளுடைய வாழ்க்கையிலேயே முதல் முறையாக அப்பொழுதுதான் அவள் நடக்கிறாள் என்று அவன் சொன்னான். அந்த தலைவர் அலறினார். எல்லாரும் அலறினார்கள். டேவிட், அடுத்த பத்து நாட்களுக்கு என்னுடைய எல்லா ஜனங்களுக்கும் நீ இங்கே பிரசங்கிக்க வேண்டும் என்று அந்த தலைவர் கூறினார். ஆப்பிரிக்காவில் தலைவர் பேசினால் கீழ்ப்படிவது நல்லது. எல்லா பகுதிகளிலுமிருந்து ஜனங்கள் வந்தார்கள். நான் பத்து நாட்களும் பிரசங்கம் பண்ணினேன் என்றான். நான் கேட்டேன், டேவிட், என் கூட்டத்தில்தான் ரட்சிக்கப்பட்டதாக நீ சொன்னாய். பிறகு நீ என்ன பிரசங்கித்தாய் என்றேன். நான் உங்களுடைய எல்லா பிரசங்கத்தையும் பேசினேன் என்றான். நான் அல்லேலுயா என்றேன். அப்படியானால் நீ சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாய் என்றேன். ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். பாஸ்டர்கள் உள்ளே வந்து ஜனங்களுக்கு தண்ணீரில் ஞானஸ்தானம் கொடுத்தார்கள். இப்படிதான் தேவன் செய்வார். உங்கள் வளர்ச்சிக்கு தடையாயிருப்பதையெல்லாம் தள்ளிவிடுங்கள். தேவன் உங்களுக்கென்று சிறப்பானதை வைத்திருக்கிறார். உங்கள் ஜன்னல்களை திறந்து இயேசுவின் நாமத்தினாலே தாக்குங்கள்.
Thank you for வாட்சிங் Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.